Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்று தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறாங்க. பொதுவாகவே தமிழ்நாடு இந்த விஷயத்துக்கு எதிராக இருக்குது. அதாவது தொகுதி மறுசீரமைப்பு அது ஒன்று, அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை ஏன் வந்து குறிப்பாக தென்னிந்தியா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறாங்க? பாஜக இதை கொண்டு வரதனுடைய நோக்கம் என்ன? இதை கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறதும், தொடர்ச்சியாக தமிழ்நாடு, தென்னகம் போன்ற பகுதிகள் இதை முழு ரொம்ப முழுவீச்சாக எதிர்ப்பதையும் எப்படி பார்த்துக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்தாக வேண்டும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. அப்போது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. அப்போ அது திரும்பவும் டீலிமிட்டேஷன் சட்டம், அது இப்போது இருக்கிற சட்டம் காலாவதியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த நேரத்துல எப்படி அதை செய்வது என்பதுதான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு. ஏற்கனவே பாஜக அரசு அதுக்காக தான் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டியிருக்காங்க. ஆயிரம் உறுப்பினர்களுக்கு மேல உட்கார்ற மாதிரியான இருக்கை வசதிகள்லாம் அதில் செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கு முக்கியமான காரணம், இந்த மறுசீரமைப்பு செய்யும் போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்க போகிறது. எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு இந்த புதிய கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டது. இப்போ என்னன்னா, இதுவரைக்குமான மறுசீரமைப்புகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை வந்து அடிப்படையாக கொண்டுதான் இது வரைக்கும் தொகுதிகள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவுங்கிறது ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு அல்லது இனிமேல் வர அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வருகிற புள்ளி விவரங்கள் இதை அடிப்படையாக கொண்டு செய்தால் எப்படி வந்து வரி பகிர்வில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறதோ அதே போல இந்த தொகுதி மறுசீரமைப்பிலும் கடுமையாக தமிழ்நாடு பாதிக்கப்படும். ஏன்னா ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்திய குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அது போல கேரளா இருக்கிறது. தென் மாநிலங்கள் ஒப்பீட்டளவில் அதை சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வட மாநிலங்கள் அதை எதையுமே செயல்படுத்தாததுனால மக்கள் தொகை அங்கே கட்டுக்கடங்காத நிலையில இருக்கு.
இப்போ மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு வரி வருவாயை இவங்க பகிரும் போது நமக்கு என்னன்னா, நம்ம வந்து பத்து ரூபா கொடுத்தோம்னா நமக்கு ரெண்டு ரூபா திருப்பி கொடுக்குறது. ஆனால் ரெண்டு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு அவங்களுக்கு பத்து ரூபா கொடுக்குறது. அப்படி என்கிற மாதிரியான ஒரு ஃபார்முலாவில் இன்னைக்கு இந்த வரி பகிர்வு செய்யப்படுகிறது. இதுல ஏற்கனவே கடுமையாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்த மறுசீரமைப்புல கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா இப்போது இருக்கிற தொகுதி உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னா எண்பது தொகுதி இருக்கு. அது வந்து ஏறத்தாழ நூத்தி இருபது தொகுதியாக மாறும் என்று சொல்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் மகாராஷ்டிரா உட்பட மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாத்தையும் சேர்த்து இருநூறு தொகுதி தான் வரும்னு சொல்றாங்க. அப்போ எதிர்காலத்துல மறுசீரமைப்பு செய்யப்பட்டதற்கு பிறகு ஒரு கட்சி உத்தரப்பிரதேசம், அப்புறம் கூடுதலாக கொஞ்சம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இதை மட்டும் பார்த்துட்டா போதும். இந்த மூணு மாநிலம் மட்டும் ஒரு கட்சி வந்து ஃபோக்கஸாக இருந்து அங்கே மட்டும் இடங்களை வென்று கொண்டால் இந்தியாவை கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இது போகுது. இது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும். குறிப்பா வடக்கு தெற்கு என்கிற ஒரு பிரிவினையை இந்த மறுசீரமைப்பு உண்டாக்கும். புரட்சி அம்பேத்கர் அவர்கள் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது இதை பற்றி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டால் மட்டும் போதாது, அது மட்டுமே ஜனநாயகத்தை வலுப்படுத்த போதாது, சிறிய மாநிலங்கள், பெரிய மாநிலங்கள்லாம் சிறிய மாநிலங்களாக பிரிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு தே இன்னொரு தலைநகரம் ஹைதராபாத்தில் வைக்கலாம், இங்க ஒரு தலைநகரம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா.
அப்ப சொல்லும் போது
பார்லிமெண்ட் கூட சவுத்துக்கு ஒண்ணு வேணும்னு சொல்லியிருந்தார்ல, பார்லிமெண்ட் கூட ரெண்டா.
ஆமா அங்க வந்து வேணும் இந்த
ஏன்னா தமிழர்கள் முற்போக்கா இருப்பாங்க, ரொம்ப ஃபார்வர்டு திங்கரா இருக்காங்க தமிழர்கள், அதனால அவர்களை அவர்களை புறக்கணிக்க கூடாதுன்னுலாம் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா அதை சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்த அதுல அவர் சுட்டி காட்டியிருக்காரு. ஆஹ் திரு ராஜாஜி அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆஹ் அப்போ வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை இந்த மொழிவாரி மாநிலம் பத்தி எழுதியிருக்காரு. அப்போ அதை மேற்கோள் காட்டி அம்பேத்கர் என்ன சொல்றாருலாம், இந்த ராஜாஜி இதுல சொல்லியிருக்கிறது கொஞ்சம் விஷயம்தான். ஆஹ் அரசியல் நிர்ணய சபை அமைத்த போது இவர் தான் கவர்னர் இதுவாக இருந்தார், கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவரை இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய அலுவல் நிமித்தமாக நான் ஏறத்தாழ தினமும் அவரை சந்தித்து பேச வேண்டிய தேவை இருந்தது. பேசுவோம். அப்போ வந்து அவர் ஒரு கருத்தை சொன்னார். நீங்க வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரே நாடுன்னு வச்சுக்கிட்டு மாநிலங்களை பிரித்து அதுக்காக அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குறீங்க, இது தப்பு. இந்தியாவை தட்சிண பாரதம், ஆஹ் அது மாதிரி வட இந்தியா, உத்தர பாரதம் அப்படின்னு பிரிக்கணும், ரெண்டா பிரிக்கணும்.
ம்
ரெண்டு ஃபெடரேஷன், அங்க இருக்கிற மாநிலங்களை ரெண்டான்னா தென்னிந்திய மாநிலங்கள் சேர்ந்த ஒரு ஃபெடரேஷன், அதுபோல வட இந்திய மாநிலங்கள் கொண்ட ஒரு ஃபெடரேஷன், இரண்டும் சேர்ந்த ஒரு கான்ஃபெடரேஷனாகத்தான் இந்தியா இருக்கணும். அப்பதான் அது வந்து நீடித்து இருக்கும். ஆஹ் அந்த கான்ஃபெடரேஷனுக்கு ஒரு நாலு அதிகாரம், பாதுகாப்பு, மாதிரி நிதி, அயலுறவு, இப்படியே நாலு அதிகாரம் மொத்தம் கான்ஃபெடரேஷனுக்கு இருக்கணும், மற்றதெல்லாம் ஃபெடரேஷனுக்கு இருக்கணும் அப்படி என்று அவர் சொன்னார். இல்லைன்னா நாடு வந்து ஒன்றா இருக்காது என்று அவர் சொன்னார். நம்ம வந்து கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது, முதலில் ராஜாஜி அவர்களுடைய அந்த தொலைநோக்கு, அந்த தரிசனம், அது வந்து மெய்யாகிவிடக்கூடாது. அதை பொய்ப்பிப்பதற்காக நாம் பாடுபட வேண்டும்னு அம்பேத்கர் அன்னைக்கே எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப குறுகிய நோக்கத்தோடு ரெண்டு மூணு மாநிலத்துல எப்படியாவது எதையாவது ஒரு வெறியை தூண்டி விட்டு அங்க மட்டும் இடங்களை வென்று கொண்டு விட்டால் நாம வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆட்சி செய்யலாம் என்கிற ஒரு குறுகிய நோக்கத்தோடு அவர்கள் இந்த மறுசீரமைப்பை திட்டமிடுகிறார்கள். அது பெரிய ஒரு ஆபத்தாக முடியுங்கிறதுக்காக தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டப்பேரவையில் இந்த ஒரு முக்கியமான தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். அதில் அவர் சொல்லி காட்டியிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸை பட்டு அடிப்படையாக கொண்டுதான் தொகுதிகளை நீங்கள் நிர்ணயிக்கணும், அதுக்கு மே அடுத்த சென்சஸுக்கு போகக்கூடாது அப்படின்னு அவங்க தரையாக சொல்லியிருக்காரு.
இல்லை, இந்த இந்த விஷயத்தில் நீங்கள் அம்பேத்கரை மேற்கோள் காட்டுறீங்க. பட் ஆர்எஸ்எஸ்காரங்களும் அம்பேத்கரை மேற்கோள் காட்டி ஸ்ட்ராங் சென்டர், மாநிலங்கள் சிறிய மாநிலங்களாக இருக்கணும், மொழிவழி மாகாணத்துக்கு எங்கள் கருத்து தான் அம்பேத்கருடைய கருத்தும், இந்த க இதே மாதிரி கான்செப்ட் அவங்க மேற்கோள் காட்டி தானே பேசுகிறாங்க. மொழிவழி மாகாணத்தில் அம்பேத்கருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, மாநிலங்கள் சிறிய மாநிலங்களாக்கணும், இதுதான் பிஜேபியின் கொள்கை. இது எல்லாத்தையும் காரணம் காட்டி காட்டி தானே அவங்க கொண்டு வர்றாங்க. அம்பேத்கர் அதுக்கு தானே அவங்க மேற்கோள் காட்டுறாங்க பிஜேபி.
மாநிலங்கள் சிறிய மாநிலங்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியோட கருத்தல்ல அவருடைய கருத்து. அவர் அந்த சமயத்திலேயே அதுக்கு முன்பு அவர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிற நேரத்தில் அதுல வந்து பல்வேறு நிர்பந்தங்கள் காரணமாக அன்னைக்கு, ஏன்னா நாடு இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பிரிந்தது. அந்த பிரிவினை என்பது எளிதாக நடந்ததில்ல, ஒரு பெரிய இரத்த களரியாக பல்லாயிரக்கணக்கானவருடைய உயிர் பலியோடு அந்த பிரிவினை என்பது நடந்தது. அதனுடைய காயமும் வந்து ஆறாம அந்த ரணம் அந்த ரத்தத்தோடையே இருந்த ஒரு சூழல் அந்த நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குன சூழல் என்பது. எனவே அரசியலமைப்பு சட்ட அவையுடைய விவாதங்களை பார்த்தாலும் சரி, அந்த உறுப்புகளை அந்த ஆர்டிகிள்ஸை பார்த்தாலும் சரி, அதனுடைய நிழலை நீங்க அதுல நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் அம்பேத்கர் வந்து மொழிவாரி மாநிலங்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு தனி சிறு நூலாக எழுதி தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுறார். இதை பத்தி விரிவா நான் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, அதனால இது ஒரு நூலுங்கிற முறையில நான் வைக்கிறேன். இதுல பல விஷயங்களை வந்து என்னுடைய பழைய கருத்துக்கள் இருந்து நான் மாறுறேன் அப்படின்னே சொல்றாரு அந்த முன்னுரையில.
ஆமா, ஆமா. அவர் அவருடைய கடைசி காலத்துல மாறுறேன்னு சொல்றாரு.
சொல்லிட்டு ஆமா சொல்லிட்டு மொழிவாரி மாநிலங்கள் அவசியம்தான் நம்முடைய ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு. அதுக்கு முன்பு வரை மொழிவாரி மாநிலங்களவே அவர் ஏத்துக்கல. ஆஹ் அதுவே பிரிவினைக்கு வழிவகுத்துருமோன்னு அச்சம் இருந்தவருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல அந்த நூலுல மொழிவாரி மாநிலங்களை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆஹ் இதை எப்படி இன்னும் ஜனநாயகப்படுத்தணும், அப்பதான் இந்த ரெண்டு தலைநகர் வேணும், அது ஹைதராபாத்தாக இருக்கலாம். பண்பாட்டு ரீதியாகவே தென் மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, தென் மாநிலங்கள் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களாகவும் பகுத்தறிவு அடிப்படையாக கொண்ட அறிவியல் பார்வையை கொண்ட மாநிலங்களாகவும் அது இருக்கு, கல்வியிலையும் அது மேலே இருக்குது. எனவே பண்பாட்டு ரீதியாகவே நமக்கு இடையில பெரிய சிக்கல் இருக்குது, அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தென் மாநிலங்களை நாம் புறக்கணித்து விடக்கூடாது, அவர்களை வந்து இன்டகிரேட் பண்றதுக்கு இதுதான் வழி என்பது போல அவர் அதை சுட்டி காட்டுறாரு. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு.
அது என்ன அந்த நூல் எந்த நூல் அது எந்த நூல் அது அது அவர் ஐம்பத்தஞ்சுல எழுதுனது.
அது அம் அம்பேத்கருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் ஆங்கில தொகுப்புல முதல் தொகுப்புலேயே அது இடம்பெற்றிருக்கு.
ஓ! சரி, சரி. ஆ.
ஆமா, அது முதல் தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. அது வந்து அதை பற்றி அவர் விரிவாக எழுதியிருக்கிற விஷயங்கள். எனவே இன்னைக்கு வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இந்த தொகுதிகளை வரையறுக்கும் போது என்ன ஆஸ்பெக்ட் நம்ம பார்க்குறோம்னா, நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயக முறையில ஒருவருக்கு ஒரு வாக்கு, அந்த வாக்குக்கு ஒரே மதிப்பு, ஈக்குவல். அந்த ஈக்குவல் வேல்யூ அப்படின்னு வைக்கிறோம், ஒன் ஓட் ஒன் வேல்யூ. அந்த ஒன் வேல்யூ அப்படிங்கிறது எப்படி வருது? அதுக்காக தான் இந்த டீலிமிட்டேஷனை வைக்கிறாங்க. ஒரு ஒரு தொகுதியில வந்து பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு பிரதிநிதியும், இன்னொரு தொகுதியில முப்பது லட்சம் வாக்காளருக்கு ஒரு பிரதிநிதின்னு வரும்போது அந்த ஒன் வேல்யூங்கிறது இல்லாம போகுது.
ம், ம்.
அந்த அந்த வேல்யூ வந்து குறையுது அதிகமாக வாக்காளர் போகும்போது. அப்போ ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சென்சஸ் அடிப்படையில் ஒவ்வொரு பத்து வருஷமும் அதை நம்ம மறுசீரமைப்பு செய்யணும்னு தான் முன்ன வச்சாங்க. அப்புறம் நம்ம அந்த எக்ஸசைஸ் பெரிய லபோரியஸாக இருக்குங்கிறதுனால தான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி எழுபத்தாறுக்கு பிறகு அது முடிவு செய்யப்பட்டது. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது, இந்த அடிப்படை அலகாக இந்த தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி என்பது இருக்கு. இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய அடிப்படை அலகு, பேசிக் யூனிட்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி. ஆனால் கூடுதலாக ஒரு மாநிலம் என்பதும் எடுத்துக்கொள்ளப்படணும். ஒரு மாநிலம் ஒரு வெறும் இருபது எம்பியை கொண்ட ஒரு மாநிலமா, இப்ப நீங்க தெலுங்கானா ஆந்திரான்னு ரெண்டா பிரிஞ்சிடுச்சு. அப்போ இருபது இருபது எம்பியா ஆயிடுச்சு. அது முன்ன நாற்பத்தி ரெண்டு எம்பி இருந்தது. இப்போ வந்து இப்போ உத்தரப்பிரதேசம் எண்பது இது இருக்கு, நாலு மடங்கு தெலுங்கானா மாதிரி ஆந்திரா மாதிரி நாலு மடங்கு ஆயிடுது அது. அப்போ எப்படி இவங்களுக்கு ரெண்டு இட ரெண்டுக்கும் இடையில ஒரு வேல்யூ இருக்க முடியும்? அப்போ இந்த மாநிலத்தை பெருசாக்க முடியாது, அதை தான் சிறிதாக்கணும்.
ம்.
அதுதான் அம்பேத்கர் அன்னைக்கே ப்ரப்போஸ் பண்றாரு. அப்பயே வந்து உத்தரப்பிரதேசத்தை நாலா பிரிக்கணும்னு அவரு முன் வச்சிருக்காரு. ஏன்னா இன்னமும் அப்படியே வச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்களை மட்டும் துண்டாடுறாங்க. இன்னைக்கு பிஜேபி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை அப்ரகேட் பண்ணும் போது என்ன பண்ணாங்க, காஷ்மீரா மூணா பிரிச்சு துண்டு துண்டாக்கி இன்னைக்கு அது ஒரு மாநிலங்கிற இதை மாற்றி யூனியன் பிரதேசங்கிற லெவலுக்கு மாற்றி திருப்பி நாங்கள் யூனியன் மாநிலமா மாற்ற போறோம்னு அந்த மாநிலத்தை இன்னைக்கு எந்த அளவுக்கு சில்லு சில்லா ஆக்கியிருக்காங்க. அப்போ சின்ன மாநிலத்தை மேலும் சின்னதா ஆக்கிவிட்டு பெரிய மாநிலத்தை அப்படியே ஏன் வச்சுக்கிறீங்க? அங்க மட்டும் ஏன் எண்பது தொகுதி? அப்போ அதை நீங்க பிரிங்க, அதை நாலா ஆக்குங்க.
ம். அது உங்க மாயாவதி கோரிக்கை வச்சாங்கல்ல, உத்தரகாண்ட் ஆக்குனாங்கல்ல, மாயாவதி ஒரு கோரிக்கை வச்சு கொண்டு வந்தாங்கல்ல.
அப்போ ஆமா, அப்பயும் அது அந்த ப்ரப்போஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாஜக வந்து அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டுகள் அங்க வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா மாநில அரசு தான் அதை ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பணும், செய்ய மாட்டேங்கிறாங்களே.
ம்.
இப்ப பாஜக வந்து வெளில இருக்கும்போது ஒண்ணு பேசுறது, அவங்களே ஆட்சிக்கு போனா இன்னொன்னு பேசுறதா தான் அவங்களுடைய அணுகுமுறை இருக்கிறது. எனவே இப்ப மாநிலம்ங்கிறதும் ஒரு பேசிக் யூனிட்டுங்கிற இதுல ஒரு கூறாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். மறுசீரமைப்பு செய்யும் போது ஒரு தொகுதி எல்லாம் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறது, எல்லா தொகுதியும் ஏறத்தாழ ஒரு சமமான வாக்காளர்களை கொண்ட தொகுதிகளாக பிரிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு தான் மறுசீரமைப்பு செய்யப்படுது. அப்படி செய்யும் போது மாநிலங்களும் ரொம்ப ஏற்றத்தாழ்வு இல்லாம அவர்களை வந்து எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
ம்.
அதையும் கவனத்தில் கொண்டு இந்த மறுசீரமைப்பு செய்யப்பட்டால்தான் இந்தியா வந்து தொடர்ந்து இந்த ஒற்றுமை உணர்வோடு போகும். இல்லை என்றால் ராஜாஜி அவர்கள் எது நடக்கும்னு சொன்னாரோ அது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத தான் அம்பேத்கர் அன்னைக்கே எச்சரிக்கையா சொல்லியிருக்காரு.
ம். ராஜாஜி எப்பவுமே பெரியார்ட்டிருந்து வேறுபடுவார். ஆனால் இந்த டோன் கிட்டத்தட்ட ஒரு பெரியாரிஸ்ட் திராவிட இயக்க டோன் மாதிரி அவர் இந்த விஷயத்தில் பேசியிருக்கார். எப்பவுமே எதிரும் புதிராக இருப்பாங்க ரெண்டு பேரும். இந்த கருத்து ஏதோ ராஜாஜியோட கருத்து திராவிட இயக்க கருத்து மாதிரியே வந்திருக்கு.
ஆமா, இதனுடைய செல்வாக்கு இருக்கலாம்.
அது
ஏன்னா மொழி தொடர்பான விஷயங்கள்லையும் முதல்ல அவர் இந்திய படிக்கணும்னு சொல்றாரு வழி, ஆனா தமிழ் மேல பற்று கொண்டவர் தான் அவரு. தமிழ்ல நல்ல புலமை கொண்டவராகவும் அவர் இருந்திருக்காரு. அது திராவிட இயக்கத்துடைய செல்வாக்கு எந்த ஒரு இயக்கத்து மேலேயும் இருக்கு. இன்னைக்கு இடதுசாரி இயக்கமா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்து மேலேயும் திராவிட இயக்கத்தினுடைய செல்வாக்கு, அதனுடைய நல்ல கூறுகளை அந்தந்த கட்சிகளும் உள்வாங்கியிருக்காங்க. அந்த விதத்தில் ராஜாஜியும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
ஏன் பா ஏன் பா பாஜகலயே இப்ப தமிழ்நாட்டுல இப்ப பிராமண தலைவராக்க முடியலையே, அதுவும் திராவிட இயக்க செல்வாக்கு தானே.
ஆமா, அப்படி அது உண்மைதான். அவர்கள் அதை வந்து செய்வோம்னு சொல்ல முடியாது அவங்களால.
ம்.
அதுதான்
இப்ப இப்ப இன்னொரு விஷயம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை வந்து ஏன் தமிழ்நாடு இவ்வளவு வீரியமாக எதிர்க்குது? ஒரு காலத்தில் ஜெயலலிதா அம்மையார்லாம் இதை ஆதரிச்சாங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் அவ்வப்போது வலதுசாரிகள் சொல்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தேழு வரையும் நடந்தது தானே, செலவு மிச்சம் தானே, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு முறை எலெக்ஷன் கமிஷன் செயல்படுது, அப்புறம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல, அடிக்கடி தேர்தல் நடத்தா நிர்வாக சிக்கல், பண விரயம், இதுக்கெல்லாம் தான் நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்கிறோம், இதை ஏன் தொடர்ச்சியாக எதிர்க்கிறாங்க அப்படின்னு பிஜேபி தரப்புல இருந்து கேட்குறாங்க.
இதுல ரெண்டு காரணம் ஒண்ணு சொல்றாங்க. ஒண்ணு, இதை வந்து சட்ட ஆணையம், தேர்தல் ஆணையம் அவர்களே பரிந்துரைச்சிருக்காங்க அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த செலவை குறைக்கணும், இதுக்காக தான் நாங்கள் இதை கொண்டு வரோங்கிறாங்க. இந்த சட்ட ஆணையம் தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, வெங்கடாச்சலையா ஆணையம், நீதிபதி வெங்கடாச்சலையா தலைமையில் அமைக்கப்பட்ட அரசமைப்பு சட்ட மறுசீரமைப்பு ஆணையம், அந்த ஆணையமும் இதை வந்து இதை பத்தி கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்தல் சீர்திருத்தங்கள் என்னென்ன செய்யப்படணுங்கிறது. அதே போல இந்த செலவு இல்லாம தேர்தல் எப்படி நடத்துறது அப்படிங்கிறதுக்கான பரிந்துரைகளும் சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கமே தேர்தல் செலவுகளை எடுத்துக்கணும், கட்சிகள் தனியா தேர்தல் செலவு செய்ய விடக்கூடாது, அதுக்கு பதில் அரசாங்கம் செலவு செய்யணும். அப்புறம் பிரச்சார காலத்தை ரொம்ப குறைச்சிடணும், நேரடி பிரச்சாரத்துக்கு பதில் மின்னணு கருவிகள் மூலமாக, எலக்ட்ரானிக் இது மூலமாக பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும். இப்படியெல்லாம் வந்து பல பரிந்துரைகள் செய்யப்பட்டிருக்கு. இப்போ மே மேலை நாடுகள் போல வந்து நமக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சி வந்துடுச்சு, அதனால அது செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான பரிந்துரைகள் எதையும் ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக்கல. தேர்தல் சீர்திருத்தத்துல இது எல்லாரும் சட்ட ஆணையமா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒருமித்த இதுவா என்ன சொன்னதுன்னா, இப்ப இருக்கிற இந்த எஃபிடிபி முறைன்னு சொல்லுவாங்க. யாரு அதிகமா ஓட்டு வாங்குறாரோ அவர் ஜெயிச்சாருங்கிற முறை.
ஆமா, ஆமா, ஆமா.
இது இது வந்து தவறு. இதுல என்னன்னா ஒரு முப்பது பர்சன்ட் முப்பத்தோரு பர்சன்ட் வாங்குறவங்க கூட வெற்றி பெற்றவனா ஆயிடுறான். அவருக்கு எதிராக அறுபத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு போட்டிருந்தாலும் இவர் தான் வெற்றி பெற்றவன்னா ஆயிடுது. அதனால இது டெமோக்ராட்டிக்கான முறை கிடையாது. பெரும்பான்மை இல்லாம சிறுபான்மை வாக்குகளை பெற்றே வெற்றி பெறுற மாதிரி இது இருக்குது. ஆஹ் அதனால இதை மாத்தணும். அதுக்கு வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை வேணும், லிஸ்ட் மெத்தட்னு ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் வேணும் அப்படிங்கிறத பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஏன் வந்து பாஜக அரசு அதை பத்தி ஒரு விவாதத்தை கூட நடத்தலையா? இதுக்கு அவசர அவசரமா ஆணையம் போட்டு முன்னாள் குடியரசுத் தலைவரே அதுக்கு தலைவராக நியமிச்சு இப்படிலாம் பண்றவங்க அதையும் ஒரு விவாத பொருளா ஒரு கருத்துக்களை கேட்கலாம் இல்லை, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அந்த விஷயத்தை இப்ப நீங்க விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் எல்லாருமே முன்னிறுத்துறீங்க, தொடர்ச்சியாக அது குறித்து பேசுறீங்க. உதாரணமாக இலங்கை போன்ற நாடுகளை வந்து காண்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இலங்கை மாதிரி ஒரு சின்ன நாடுக்கு தான் இது சாத்தியமே ஒழிய இந்தியா மாதிரி ஒரு துணை கண்டத்திற்கு இந்த மாதிரியான முறைங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. ஒப்பீட்டளவில் சின்ன நாடுகளால் தான் இது பண்ண முடியும், பெரிய நாடுகளை நீங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த விஷயத்தை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அது பல நாடுகள்ல இருக்கு, பெரிய நாடுகள்ல இருக்கு, ஐரோப்பிய நாடுகள்ல பெரிய நாடுகள்ல இருக்குது. இந்தியா அளவுக்கு பெரிய நாடுன்னா சிஸ்டம் ஒண்ணுதான். அதனால அதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது, வேறுபாடு கிடையாது. எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அது ஜனநாயகத்துக்கு அதுதான் அடிப்படையானது. அந்த விதத்துல இப்போ ஒப்பீட்டு அளவுல அது ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷனுங்கிறது, விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைங்கிறது நல்ல முறை தான். ஆனா இவங்க அதெல்லாம் உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு நோக்கம் செலவை குறைக்கணும் என்பதோ ஆஹ் வந்து தேர்தல் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதோ அல்ல. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்தலை பிக்சட் டேர்ம், ஐந்து ஆண்டு. ஒருத்தர் ஓட்டு போட்டு அஞ்சு ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் பதவி காலம் அஞ்சு வருஷம். அவரு இறந்துட்டா கூட அந்த இடத்துல இடைத்தேர்தல் கிடையாது. அவருக்கு வந்து பதிலா வேற யாரையாவது வந்து அடுத்த ஓட்டு வாங்கினவரை கொண்டு வந்துடலாம். ஒரு ஆட்சி ஆஹ் நம்பிக்கை இழந்துடுச்சு, பலம் இல்லை அப்படியும் கூட அந்த ஆட்சி கலையாது. அவங்களே தொடர்ந்து அதிகாரத்தை நீடிப்பாங்க. அவங்க மற்றவங்க ஆதரிக்கோட ஆதரிக்கணும், எவ்வளவு பேர் ஆதரிக்கிறாங்கன்னு கேட்டுவாங்க. இப்படி அஞ்சு வருஷத்துக்கு இடையில எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு இப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா, வாக்காளர்களுடைய அடிப்படை உரிமை வாக்குரிமை என்பது, அந்த வாக்குரிமையை கட்டுப்படுத்துறாங்க. இப்ப வாக்குரிமை நீங்க வந்து ஒரு இடத்துல இடைத்தேர்தல் வருது, வாக்காளர் திரும்பவும் வாக்கு செலுத்தி தன்னுடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு ஆட்சி வந்து நம்பிக்கை வாக்கெடுப்புல தோர்ந்தெடுத்து அப்போ வந்து திரும்பியும் வந்து ஒரு தேர்தல் நடத்தி வாக்காளர்கிட்ட தான் போக வேண்டியிருக்கு. இப்ப அடிக்கடி வாக்காளர்கிட்ட போக வேண்டியிருக்குது. அதனால அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அப்படின்னு அப்ப வாக்காளர்கிட்ட நீங்க போகக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
வாக்காளர்கள் யாரு? பொதுமக்கள். பொதுமக்கள்கிட்ட அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னா உன் இஷ்டத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு என்ன வேணாலும் ஆட்டம் போடலாம், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு முடிச்சு போனா போதும் அப்படி என்று நினைக்கிறார்கள். காரணம், அடிக்கடி சட்டமன்ற தேர்தல் வருது, அப்போ நாங்க வந்து பாலிசி வந்து இதெல்லாம் செய்ய முடியல. என்ன செய்ய முடியல உங்களுக்கு? எல்லா நலத்திட்டங்களையும் செயல்படுத்துறதுக்கு எந்த தடையும் கிடையாது. மக்கள் விரோத விஷயங்களை தான் செய்ய முடியாது. அந்த சமயத்துல பெட்ரோல் டீசல் விலையை ஏற்ற முடியாது, ஏத்திட்டு ஓட்டு கேட்க போக முடியாது. கேஸ் விலையை ஏத்திட்டு நீ ஓட்டு கேட்க போக முடியாது. வரியை உயர்த்திட்டு ஓட்டு கேட்க போக முடியாது. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? மக்கள் விரோத நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வாக்கு கேட்க போக முடியாதுங்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா வாக்கு கேட்கறதே நிறுத்திடணும்னு பாக்குறாங்க. இது வந்து
எலெக்ஷன் எலெக்ஷன் நடந்தால் தானே நீ கேள்வி கேட்ப அப்படிங்கிற மாதிரி.
கேள்வி கேட்ப, அப்பதானே நீ ஓட்டுக்கு போக வேண்டியிருக்கு, அவனுக்கு கும்பிட வேண்டியிருக்குது, சாதாரண மக்களையும் பார்த்து கும்பிடு போட வேண்டியிருக்கு, இவங்கிட்ட போய் எதுக்கு நான் கும்பிட்டு நிக்கணும் அப்படி என்பதுதான் அவர்களுடைய இது. கடைசியா மக்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உள்நோக்கம். அதை சொல்றதுக்கு பதிலாக நாங்க செலவு குறைக்கிறோம் செலவு குறைக்கிறோம்னு சொல்றோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த இப்போ இருக்கிற ஆட்சி முறையவே மாத்த அவங்க பாக்குறாங்க. இப்ப இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயக முறைக்கு பதிலாக அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறாங்க. இந்த டிபேட் வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிலேயே, அரசியல் நிர்ணய சபையிலே நடந்தது. அப்போ வந்து அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, நம்முடைய முறைங்கிறது பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி சிஸ்டம். இதுல ஒவ்வொரு நாளும் ஒரு ஆட்சி வந்துருச்சுன்னா ஒவ்வொரு நாளும் அது மக்களால் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அந்த ஆட்சியை அவர்கள் கண்காணிக்கிறார்கள். அது நீங்க வந்து ஒரு அவை நடக்குது, இப்ப சட்டமன்றம் நடக்குது, நாடாளுமன்றம் நடக்குதுன்னா அது ஏதோ அந்த உறுப்பினர் மூலமாக மக்கள் அந்த ஆட்சியை ஆய்வு செய்கிறார்கள். அப்போ மக்கள் பிரதிநிதி எப்ப வேணாலும் அது மேல வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிய முடியும். அப்ப நம்பிக்கை வாக்கெடுப்பை கோர முடியும். நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரினால் ஆட்சியில இருக்கிறவர்கள் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டியிருக்கு. அப்போ கான்ஸ்டன்டா இது வந்து ரிவ்யூவுக்கு உட்படுத்தப்படுது. ஆனால் அதிபர் ஆட்சி முறைங்கிறது பிக்சட் டேர்ம், அஞ்சு வருஷம் ஒரு தடவை தான் நீங்க அவங்ககிட்ட போக வேண்டியது, அதுக்கு முன்ன போக தேவையில்ல. அதனால அமெரிக்காவில் இருந்து அந்த சிஸ்டம் நமக்கு சரியா வராது. அது வந்து முழுக்க அதிகாரத்துவ, அது வந்து முழுக்க அத்தாரிட்டேரியன் ரூலுக்கு கொண்டு போய்டும். அது டெமோக்ரஸிக்கு உகந்ததல்ல. எனவே தான் நம்ம வந்து இந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறையை நம்ம அடாப்ட் பண்றோம்னு ஒரு சொல்லி அன்னைக்கு நிராகரிச்சாங்க. அதே தான் இன்னைக்கும் இருக்கு. அப்ப இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இவர்கள் அதிகாரத்துவ ஆட்சியை பாகிஸ்தான் மாதிரியான ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானை திட்டிக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்தியாவை பாகிஸ்தானா மாத்துறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க. இதைத்தான் வந்து கே ஆர் நாராயணன் அவர்கள் குடியரசுத் தலைவர் இருக்கும்போது ஓப்பனா குடியரசுத் தலைவர் உரையிலே வெளிப்படையா சொன்னார், ஏன் வந்து நீங்க பாகிஸ்தானை வந்து கைடட் டெமோக்ரஸின்னு அன்னைக்கு பாகிஸ்தானில் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த முறையை நீங்க இங்க கொண்டு வர பாக்குறீங்க, இது சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து ஜனநாயகம் நடந்து கொண்டு இருக்கும்போது இதை ஏன் நீங்க செய்ய பார்க்கிறீர்கள் என்று அன்றைக்கு இந்த ப்ரொப்போஸ் பண்ணவர் எல் கே அத்வானி, துணை பிரதமராக இருந்தவர். அவருக்கு வந்து அன்னைக்கு பதில் சொன்னார் கே ஆர் நாராயணன். அதோட தான் அவங்க வாயை மூடிட்டாங்க. இன்னைக்கு கே ஆர் நாராயணன்ல கோவிந்த் மாதிரி ஒருத்தரை வச்சுக்கிட்டு எது வந்து குடியரசுத் தலைவராலே நிராகரிக்கப்பட்டதோ கண்டிக்கப்பட்டதோ அந்த விஷயத்த ஒரு ஓய்வு பெற்ற குடியரசுத் தலைவர் ஒருத்தரை வச்சு கொண்டு வர பார்க்குறாங்க. இது முழுக்க முழுக்க இந்திய அமைப்பு, இன்னைக்கு இருக்க ஜனநாயக அமைப்பு முறையவே சீரழித்து இதை ஒரு சர்வாதிகார அமைப்பாக மாற்றுவதற்கான ஏற்பாடு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒண்ணு.
இப்போ தென்னிந்தியா தலைக்கு மேலே கத்தி தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்குது. ஆகவே இதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாடு சட்டமன்றம் கண்டன தீர்மானம் போட்டு வலிமையான கண்டனத்தை தெரிவிக்குது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக பதிவு செஞ்சீங்க.